ஓம் சாந்தி. ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, எதிர்காலத்தில் உயர்ந்த வம்சத்தில் வருவதற்கான ஆதாரம் படிப்பாகும். இந்த படிப்பின் மூலம்தான் நீங்கள் எதுவுமற்ற நிலையிலிருந்து இளவரசனாக ஆக முடியும். கேள்வி: கோல்டன் ஸ்பூன் இன் மவுத், அதாவது பிறப்பிலேயே செல்வந்தனாக பிறப்பது இரண்டு விதத்தில் அடைய முடியும், எப்படி? பதில்: ஒன்று, பக்தியில் தானம் புண்ணியம் செய்வதன் மூலம், மற்றொன்று ஞானத்தின் படிப்பின் மூலம். பக்தியில் தானம் புண்ணியம் செய்கிறார்கள் என்றால் அரச குடும்பத்தில் அல்லது செல்வந்தர்களிடத்தில் பிறவி எடுக்கின்றார்கள். ஆனால் அது எல்லைக்கு உட்பட்டதாகும். நீங்கள் ஞானத்தின் படிப்பின் மூலம் வாயில் தங்க கரண்டியோடு பிறக்கிறீர்கள், அதாவது கோல்டன் ஸ்பூன் இன் மவுத். இது எல்லையற்ற விஷயமாகும். பக்தியில் படிப்பின் மூலம் ராஜ்யம் கிடைப்பதில்லை. இங்கே யார் எந்த அளவு நல்ல விதத்தில் படிக்கிறார்களோ அந்த அளவிற்கு உயர்ந்த பதவியை அடைகின்றார்கள். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான செல்ல குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை வந்து புரிய வைக்கின்றார். இதை ஆன்மீக ஞானம் என்று சொல்லப்படுகிறது. பாபா வந்து பாரதவாசி குழந்தைகளுக்கு புரிய வைக்கின்றார். தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள் மற்றும் தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று பாபா குறிப்பாக கட்டளையிட்டுள்ளார் என்றால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் ஸ்ரீமத் புகழ் பெற்றதாகும். சிவபாபாவை மட்டும்தான் ஸ்ரீ ஸ்ரீ என்று சொல்ல முடியும் என்பதையும் குழந்தைகளாகி நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். அவர்தான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராவார். அவர்தான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராக மாற்றுகின்றார். ஸ்ரீ என்றால் உயர்ந்தது என்பதாகும். இவர்களை, அதாவது லக்ஷ்மி நாராயணனை பாபா இப்படி மாற்றுகின்றார் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்பொழுது தெரிந்துள்ளது. நாம் இப்பொழுது புதிய உலகத்திற்கு படித்துக் கொண்டிருக்கின்றோம். புதிய உலகத்தின் பெயரே ஸ்வர்க்கம், அமரபுரி என்பதாகும். மகிமை பாடுவதற்கு நிறைய பெயர்கள் இருக்கின்றன.
ஸ்வர்க்கம் மற்றும் நரகம் என்று சொல்கின்றார்கள். இன்னார் ஸ்வர்கவாசியாகிவிட்டார் என்று சொல்கின்றார்கள் என்றால் நரகவாசியாக இருந்தார் என்றாகிவிட்டதல்லவா? ஆனால் மனிதர்களுக்கு அந்த அளவு புத்தி இல்லை. ஸ்வர்க்கம், நரகம், புதிய உலகம், பழைய உலகம் என்று எதை சொல்லப்படுகிறது? இதையும் தெரிந்திருக்கவில்லை. வெளியில் எவ்வளவு பகட்டு இருக்கிறது. குழந்தைகளாகிய உங்களில் கூட நமக்கு படிப்பிப்பவர் உண்மையில் பாபா என்பதை குறைவானவர்களே புரிந்துள்ளீர்கள். நாம் இந்த லக்ஷ்மி நாராயணன் போல் ஆவதற்காக வந்துள்ளோம். நாம் எதுவுமற்ற நிலையிலிருந்து இளவரசனாக ஆவோம். முதன் முதலில் நாம் சென்று ராஜகுமாரர்களாக ஆவோம். இது படிப்பாகும். எப்படி வக்கீல் போன்றவற்றிற்கு படிக்கின்றார்கள் என்றால் நாம் வீடு கட்டுவோம், இதை அதை செய்வோம் என்பது புத்தியில் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் அவரவருடைய கடமை நினைவில் இருக்கிறது. குழந்தைகளாகி நீங்கள் சென்று இந்த படிப்பின் மூலம் பெரிய மதிப்புமிக்க வீட்டில் பிறவி எடுக்க வேண்டும். யார் எந்த அளவிற்கு அதிகமாக படிக்கிறார்களோ அந்த அளவிற்கு மதிப்பு மிகுந்த குடும்பத்தில் பிறவி எடுப்பார்கள். ராஜாவின் வீட்டில் பிறவி எடுத்து பிறகு ராஜ்யம் செய்ய வேண்டும். வாயில் தங்க கரண்டியுடன் பிறந்தார்கள் என்று பாடப்பட்டுள்ளது. ஒன்று, ஞானத்தின் மூலம் இந்த வாயில் தங்க கரண்டியுடன் பிறக்க முடியும், அதாவது பிறப்பிலேயே செல்வந்தராக பிறக்க முடியும். மற்றொன்று, நல்ல விதத்தில் தானம் புண்ணியம் செய்தார்கள் என்றால் கூட ராஜாவின் வீட்டில் பிறவி கிடைக்கும். அது எல்லைக்கு உட்பட்டதாகிவிட்டது. இது எல்லைக்கு அப்பாற்பட்டதாகும். ஒவ்வொரு விஷயத்தையும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எதுவும் புரியவில்லை என்றால் கேட்கலாம். இந்தந்த விஷயங்களை பாபாவிடம் கேட்க வேண்டும் என்று குறிப்பெடுத்து வையுங்கள். முக்கியமான விஷயமே பாபாவின் நினைவினுடைய விஷயம்தான். மற்றபடி ஏதாவது சந்தேகம் போன்றவைகள் இருந்தால் அவற்றை சரி செய்து விடலாம். எந்த அளவிற்கு பக்தி மார்க்கத்தில் தானம் புண்ணியம் செய்கின்றார்களோ அந்த அளவிற்கு செல்வந்தர்களின் வீட்டில் பிறவி எடுப்பார்கள் என்பதை குழந்தைகள் தெரிந்துள்ளார்கள். யாராவது ஏதாவது தவறான கர்மம் செய்கிறார்கள் என்றால் பிறவி பிறவியும் அதற்கேற்றபடி கிடைக்கிறது. பாபாவிடம் வருகிறார்கள். சிலருக்கு அப்படி கர்ம பந்தனம் இருக்கிறது, கேட்கவே கேட்காதீர்கள். இவை அனைத்தும் கடந்த கால கர்ம பந்தனங்களாகும். சில ராஜாக்களும் கூட அப்படி இருக்கின்றார்கள். அதிக கர்ம பந்தனம் கடுமையானதாக இருக்கிறது.
இந்த லக்ஷ்மி நாராயணனுக்கு எந்த கர்ம பந்தனமும் இல்லை. அங்கே யோக பலத்தின் படைப்பாகும். யோக பலத்தின் மூலம் நாம் உலக ராஜ்யத்தை அடையும் போது குழந்தைகளை பிறக்க வைக்க முடியாதா என்ன? முதலிலேயே காட்சி கிடைத்துவிடும். அங்கே இது சாதாரண விஷயமாகும். குஷியில் இசை கருவியை இசைத்து கொண்டே இருப்பார்கள். வயதான நிலையிலிருந்து குழந்தையாக ஆகிவிடுகிறார்கள். மகாத்மாவை விடவும் குழந்தைகளுக்கு அதிக மரியாதை கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த மகாத்மாக்கள் முழு வாழ்க்கையையும் கடந்து பெரியவர்களாகின்றார்கள். விகாரங்களை பற்றி தெரிந்திருக்கின்றார்கள். சிறிய குழந்தை தெரிந்திருக்கவில்லை. ஆகையினால் மகாத்மாவை விடவும் குழந்தைகள் உயர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறார்கள். கிருஷ்ணரை கூட மகாத்மா என்று சொல்கின்றார்கள். அவர்தான் உண்மையான மகாத்மா ஆவார். சத்யுகத்தில்தான் மகான் ஆத்மாக்கள் இருக்கின்றார்கள். அவர்களைப் போல் இங்கு யாரும் இருக்க முடியாது. குழந்தைகளாகிய உங்களுக்கு உள்ளுக்குள் மிகுந்த குஷி இருக்க வேண்டும். நாம் இப்பொழுது புதிய உலகத்தில் பிறவி எடுக்கப் போகின்றோம். இந்த பழைய உலகம் முடியப் போகிறது. வீடு பழையதாகிவிட்டது. புதிய வீட்டின் நினைவில் குஷி ஏற்படுகிறதல்லவா? எவ்வளவு நல்ல நல்ல மார்பிள்களினால் வீட்டை கட்டுகின்றார்கள். ஜெயின் மக்களிடம் அதிக பணம் இருக்கிறது. அவர்கள் தங்களை உயர்ந்த குலத்தினர்கள் என்று புரிந்து கொள்கின்றார்கள். உண்மையில் இங்கே எந்த உயர்ந்த குலமும் இல்லை. உயர்ந்த குலத்தில் திருமணத்திற்காக வீடு தேடுகின்றார்கள். அங்கே குலம் போன்ற விஷயம் எதுவுமே இருப்பதில்லை. அங்கே ஒரே தேவதா குலம்தான் இருக்கிறது, வேறு எதுவும் இல்லை. அதற்காக நீங்கள் சங்கம யுகத்தில் நாம் ஒரே தந்தையின் குழந்தைகள், அனைவரும் ஆத்மாக்கள் என்ற பயிற்சி செய்கிறீர்கள். ஆத்மா முதலில், பிறகு சரீரம். உலகத்தில் அனைவரும் தேக அபிமானியாக இருக்கின்றார்கள். நீங்கள் இப்பொழுது ஆத்ம அபிமானிகளாக ஆக வேண்டும். குடும்ப விவகாரங்களில் இருந்து கொண்டே தங்களுடைய மனோநிலையை உயர்வானதாக வைத்திருக்க வேண்டும். பாபாவிற்கு எவ்வளவு குழந்தைகள், எவ்வளவு பெரிய குடும்பம், எவ்வளவு சிந்தனை இருக்கும். இவரும் அதாவது பிரம்மாவும் கூட உழைக்க வேண்டியிருக்கிறது.
நான் ஒன்றும் சந்நியாசி கிடையாது. பாபா இவருக்குள் பிரவேசமாகின்றார். பிரம்மா, விஷ்ணு, சங்கருடைய சித்திரம் கூட இருக்கிறதல்லவா? பிரம்மா அனைவரிலும் உயர்ந்தவராவார். அப்படி எனும்போது அவரை விட்டுவிட்டு பாபா யாருக்குள் வருவார்? பிரம்மா ஒன்றும் புதியதாக பிறப்பதில்லை. இவரை எப்படி தத்தெடுக்கின்றேன் என்று பார்க்கிறீர்கள் அல்லவா? நீங்கள் எப்படி பிராமணர்களாக ஆகின்றீர்கள் என்ற விஷயங்களை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். வேறு யார் என்ன தெரிந்து கொள்ள முடியும்? இவர் நகை வியாபாரியாக இருந்தார். இவரை போய் நீங்கள் பிரம்மா என்று சொல்கிறீர்களே என்று கேட்கின்றார்கள். இவை மிகவும் ஆழமான விஷயங்கள் அல்லவா? இந்த பிரம்மா பௌதீகத்தில் இருக்கின்றார், அவர் சூக்ஷ்மத்தில் இருக்கின்றார். இவர் தூய்மை ஆகி பிறகு அவ்யக்தமாகி, அதாவது பரிஷ்தாவாக ஆகிவிடுகின்றார். நான் இந்த சமயத்தில் தூய்மையாகவில்லை என்று இவர் கூறுகின்றார். சூக்ஷ்ம பிரம்மாவை போல் தூய்மையாகிக் கொண்டிருக்கின்றேன். பிரஜாபிதா இங்கே இருக்க வேண்டும் அல்லவா? இல்லையென்றால் எங்கிருந்து வருவார்? நான் தூய்மையற்ற சரீரத்தில் வருகின்றேன் என்று பாபா அவரே கூறுகின்றார். எனவே இவரைதான் பிரஜாபிதா என்று சொல்ல முடியும். சூக்ஷ்ம வதனத்தில் இருப்பவரை சொல்ல முடியாது. இங்கே பிரஜைகள் என்ன செய்வார்கள்? இவர் தனியாக தூய்மையாகி விடுகிறார். எப்படி இவர் முயற்சி செய்கின்றாரோ அதுபோல் நீங்கள் முயற்சி செய்து தனியாக தூய்மையாகி விடுகிறீர்கள். உலகத்திற்கு எஜமானர்களாக ஆகின்றீர்கள் இல்லையா? ஸ்வர்க்கம் தனி, நரகம் தனிப்பட்டது. இப்போது எவ்வளவு துண்டு துண்டாகிவிட்டது. ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய விஷயமாகும். அப்போது இந்த லக்ஷ்மி நாராயணுடைய ராஜ்யம் இருந்தது. அவர்கள் லட்சக்கணக்கான வருடங்கள் என்று சொல்லிவிடுகிறார்கள். இதை கூட யார் கல்பத்திற்கு முன்பு புரிந்திருக்கின்றார்களோ அவர்கள்தான் புரிந்து கொள்வார்கள். இங்கே முஸ்லீம்கள், பாரசீகர்கள் போன்ற அனைவரும் வருவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். முஸ்லீம்களாகிய அவர்களே இந்துக்களுக்கு ஞானத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதிசயமாக இருக்கிறதல்லவா? யாராவது சீக்கிய தர்மத்தினராக இருக்கின்றார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு வந்து ராஜயோகத்தை கற்றுக் கொடுக்கின்றார்கள். யார் இங்கிருந்து மாறி சென்றிருக்கிறார்களோ அவர்கள் மீண்டும் மாறி தேவதா குலத்திற்கு வந்து விடுவார்கள். நாற்று நடப்படுகிறது.
உங்களிடத்தில் கிறிஸ்துவர்கள், பாரசீகர்களும் கூட வருகிறார்கள், பௌத்தர்களும் கூட வருவார்கள். நேரம் அருகில் வரும்போது நாலாபுறங்களிலும் இருந்தும் நம்முடைய பெயர் வெளிவரும் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். ஒரு சொற்பொழிவு வாட்டினீர்கள் என்றால் உங்களில் நிறைய பேர் வந்துவிடுவார்கள். நம்முடைய உண்மையான தர்மம் இதுதான் என்று அனைவருக்கும் நினைவு வந்துவிடும். யார் நம்முடைய தர்மத்தினர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் வந்து விடுவார்கள் அல்லவா? லட்சக்கணக்கான ஆண்டுகளின் விஷயம் அல்ல. நீங்கள் நேற்று தேவதையாக இருந்தீர்கள், இப்போது மீண்டும் தேவதையாக ஆவதற்காக பாபாவிடத்திலிருந்து ஆஸ்தியை எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று பாபா வந்து புரிய வைக்கின்றார். நீங்கள் உண்மையிலும் உண்மையான பாண்டவர்கள் ஆவீர்கள். பாண்டவர்கள் என்றால் வழிகாட்டிகள் ஆவர். அவர்கள் உலகிய வழிகாட்டிகள். பிராமணர்களாகிய நீங்கள் ஆன்மீக வழிகாட்டிகள் ஆவீர்கள். நீங்கள் இப்போது எல்லையற்ற தந்தையிடம் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த போதை உங்களுக்கு அதிகம் இருக்க வேண்டும். நாம் பாபாவிடம் செல்கின்றோம். அவரிடம் இருந்து எல்லையற்ற ஆஸ்தி கிடைக்கிறது. அவர் நம்முடைய தந்தை, ஆசிரியராகவும் இருக்கின்றார். இதில் டேபிள், சேர், மேசை, நாற்காலி போன்றவைக்கு எந்த அவசியமும் இல்லை. இதை நீங்கள் எழுதுகிறீர்கள் என்றாலும் கூட தங்களுடைய முயற்சிக்காகவே ஆகும். உண்மையில் இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். சிவபாபா பேனா போன்றவற்றினால் எழுதுவாரா என்ன? உங்களுக்கு கடிதம் எழுதுவதற்காக பென்சில் போன்றவற்றை எடுக்க வேண்டி உள்ளது. சிவபாபாவினுடைய சிவப்பு எழுத்துக்கள் வந்திருக்கின்றன என்று புரிந்து கொள்வார்கள். பாபா ஆன்மீக குழந்தைகளே என்று எழுதுகின்றார். குழந்தைகளும் ஆன்மீக தந்தை என்று புரிந்து கொள்கின்றார்கள். அவர் மிகவும் உயர்ந்ததிலும் உயர்ந்தவராவார். அவருடைய வழிப்படி நடக்க வேண்டும். காமம் மிகப்பெரிய எதிரி என்று பாபா கூறுகின்றார். இது முதல் இடை கடை வரை துக்கம் கொடுக்கக்கூடியதாகும். அந்த பூதத்திற்கு வசமாகாதீர்கள், தூய்மையாக ஆகுங்கள். ஹே தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவரே என்று அழைக்கின்றார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்போது ராஜ்யம் செய்வதற்கான பெரிய சக்தி கிடைக்கிறது. அந்த சக்தியை யாரும் வெல்ல முடியாது. நீங்கள் எவ்வளவு சுகமுடையவர்களாக ஆகிறீர்கள். எனவே இந்த படிப்பின் மீது எவ்வளவு கவனம் அளிக்க வேண்டும். நமக்கு ராஜ்யம் கிடைக்கிறது. நாம் எந்த நிலையிலிருந்து என்னவாக ஆகின்றோம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள்.
பகவானுடைய மகா வாக்கியம் அல்லவா? நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுக்கின்றேன், ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக்குகின்றேன். யாரை பகவான் என்று சொல்லப்படுகிறது என்பது கூட யாருக்கும் தெரிவதில்லை. ஓ பாபா என்று ஆத்மா அழைக்கிறது. எனவே அவர் எப்போது மற்றும் எப்படி வருவார் என்பது தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? மனிதர்கள்தான் நாடகத்தின் முதல் இடை கடையை கால அளவு போன்றவற்றை தெரிந்து கொள்வார்கள் அல்லவா? தெரிந்து கொள்வதன் மூலம் நீங்கள் தேவதைகளாக ஆகிவிடுவீர்கள். ஞானமே சத்கதிக்காகவே ஆகும். இது கலியுகத்தின் கடைசி நேரமாகும். அனைவரும் துர்கதியில் இருக்கின்றார்கள். சத்யுகத்தில் சத்கதி இருக்கிறது. அனைவரையும் சத்கதி அடைய வைக்க இப்பொழுது பாபா வந்துள்ளார் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். அனைவரையும் விழிக்க செய்ய பாபா வந்துள்ளார். யாராவது பிணமாகி விட்டார்களா என்ன? ஆனால் கார் இருளில் இருக்கிறார்கள். அவர்களை விழிக்க செய்ய வருகின்றார். எந்த குழந்தைகள் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து விழித்துக் கொள்கின்றார்களோ அவர்களுக்குள் நாம் சிவபாபாவின் குழந்தைகள், எந்த விதமான கவலையும் இல்லை என்று அதிக குஷி ஏற்படுகிறது. பாபா நம்மை உலகத்திற்கு எஜமானனாக மாற்றுகின்றார். அழுகை என்ற வார்த்தையே இல்லை. இது அழுக்கான உலகமாகும். அது மகிழ்ச்சியாக இருப்பதற்கான உலகமாகும். தேவதைகளின் முகத்தை எவ்வளவு சிரித்த முகமாக உருவாக்குகின்றார்கள். அங்கே இருக்கும் முக அமைப்பை இங்கே கொண்டு வர முடியாது. முகம் பார்ப்பதற்கு இவர்களைப் போல் இருக்கலாம் என்று புத்தியின் மூலம் புரிந்து கொள்கின்றோம். இனிமையிலும் இனிமையான குழந்தைகளாகிய உங்களுக்கு நாம் எதிர்காலத்தில் அமரபுரியில் இளவரசர்களாக ஆவோம் என்ற நினைவு வந்துள்ளது. இந்த மரண உலகத்தை வைக்கோல் போருக்கு தீ வைக்கப்பட வேண்டும். உள்நாட்டு போரில் தெரிவதில்லை. குழப்பத்திற்கு பிறகு வெற்றி முழக்கம் ஏற்பட வேண்டும். உங்களுக்கு வெற்றியும் மற்ற அனைவரும் அழிந்தும் போவார்கள். ருத்ர மாலையில் கோர்க்கப்பட்ட பிறகு விஷ்ணுவின் மாலையில் கோர்க்கப்படுவீர்கள். இப்போது நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு போவதற்கு முயற்சி செய்கிறீர்கள். பக்தி எவ்வளவு பரந்து விரிந்திருக்கிறது. எப்படி மரத்தின் இலைகள் நிறைய இருக்கிறதோ அதுபோல் பக்தி பரந்து விரிந்திருக்கிறது. ஞானம் விதையாகும்.
விதை எவ்வளவு சிறியதாக இருக்கிறது! விதை பாபா ஆவார். இந்த மரத்தின் ஸ்தாபனை மற்றும் வளர்ச்சி மற்றும் விநாசம் எப்படி நடக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இது விதவிதமான தர்மங்களின் தலைகீழ் மரமாகும். உலகத்தில் ஒருவர் கூட தெரிந்திருக்கவில்லை. இப்போது குழந்தைகள் தந்தையை நினைவு செய்வதற்கு அதிகம் உழைக்க வேண்டும். அப்போதுதான் விகர்மங்கள் விநாசமாகும். அந்த கீதை சொல்பவர்கள் கூட மன்மனாபவ என்று சொல்கிறார்கள். அனைத்து தேகத்தின் தர்மங்களையும் விட்டுவிட்டு தங்களை ஆத்மா என்று புரிந்து தந்தையை நினைவு செய்யுங்கள். மனிதர்கள் இதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்கின்றார்களா என்ன? அது பக்தி மார்க்கமாகும். இது ஞான மார்க்கமாகும். இப்போது ராஜ்யமானது ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கிறது. கவலைப்படுவதற்கான விஷயம் எதுவும் இல்லை. யாரெல்லாம் கொஞ்சம் ஞானம் கேட்டார்களோ அவர்கள் பிரஜையில் வந்து விடுவார்கள். ஞானம் ஒருபோதும் அழிவதில்லை. மற்றபடி யார் யதார்த்தமாக தெரிந்து கொண்டு முயற்சி செய்கின்றார்களோ அவர்கள்தான் உயர்ந்த பதவி அடைகின்றார்கள். புத்தியில் இந்த ஞானம் இருக்கிறதல்லவா? நாம் புதிய உலகத்தில் இளவரசனாக ஆகக்கூடியவர்கள். மாணவர்கள் தேர்வில் தேர்ச்சி பெறுகின்றார்கள் என்றால் அவர்களுக்கு எவ்வளவு குஷி ஏற்படுகிறது. உங்களுக்கு ஆயிரம் மடங்கு அதிகமாக அத்தீந்திரிய சுகம் இருக்க வேண்டும். நாம் முழு உலகத்திற்கும் எஜமானனாக ஆகின்றோம். எந்த ஒரு விஷயத்திலும் கோபித்துக் கொள்ளக்கூடாது. பிராமணியிடம், அதாவது சகோதரியிடம் ஒத்துப்போகவில்லை என்றால் பாபாவிடம் கோபித்துக் கொள்வதாகும். அட, நீங்கள் பாபாவிடம் புத்தி யோகத்தை ஈடுபடுத்துங்களேன். அவரை அன்போடு நினைவு செய்யுங்கள். பாபா தங்களை மட்டும் நினைவு செய்து செய்து நாங்கள் வீட்டிற்கு வந்து விடுவோம் என்று சொல்லுங்களேன். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, எந்த விஷயத்தை பற்றியும் கவலைப்படக்கூடாது. எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நாம் சிவபாபாவின் குழந்தைகள் என்று நினைவிருக்க வேண்டும். பாபா நம்மை உலகத்திற்கு எஜமானனாக்க வந்துள்ளார். இரண்டாவது, தங்களுடைய நிலையை, அதாவது ஏக்ரஸாக ஒருநிலைப்பாட்டில் ஆக்குவதற்காக ஆத்ம அபிமானி ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். இந்த பழைய வீட்டிலிருந்து பற்றை நீக்கிவிட வேண்டும். வரதானம்: சிந்தனை சக்தியின் மூலம் புத்தியை சக்திசாலியாக ஆக்கக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுக. சிந்தனை சக்தியின் மூலம் புத்தியை சக்திசாலியாக ஆக்கக்கூடிய மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுக. விளக்கம்: சிந்தனை சக்திதான் தெய்வீக புத்தியின் சுத்தமான உணவாகும். பக்தியில் ஜெபிக்கும் பயிற்சி இருப்பது போன்று ஞானத்தில் சிந்தனை சக்தி இருக்கிறது. இந்த சமயத்தின் மூலம் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகுங்கள். தினமும் அமிர்த வேளையில் தனது ஒரு பட்டத்தை நினைவில் கொண்டு வாருங்கள் மற்றும் சிந்தனை செய்து கொண்டே இருங்கள். சிந்தனை சக்தியின் மூலம் புத்தி சக்திசாலியாக இருக்கும். சக்திசாலியான புத்தியின் மீது மாயை யுத்தம் செய்ய முடியாது, அடிமையாக முடியாது. ஏனென்றால் மாயை முதலில் வீண் எண்ணங்கள் என்ற அம்பு மூலம் தெய்வீக புத்தியை பலவீனமாக்குகிறது. இந்த பலவீனத்திலிருந்து தப்பிப்பதற்கான சாதனம் சிந்தனை சக்தியாகும். ஸ்லோகன்: கட்டளைப்படி நடக்கும் குழந்தைகள்தான் ஆசிர்வாதத்துக்கு தகுதியானவர்கள். ஆசிர்வாதத்தின் பிரபாவம் உள்ளத்தை சதா திருப்தியாக வைத்துக் கொள்ளும். கட்டளைப்படி நடக்கும் குழந்தைகள்தான் ஆசிர்வாதத்திற்கு தகுதியானவர்கள். ஆசிர்வாதத்தின் பிரபாவம் உள்ளத்தை சதா திருப்தியாக வைத்துக் கொள்ளும். அவ்யக்த இஷாரா: ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள். உள்நோக்கு முகமுடையவராக ஆகுங்கள். சதா எல்லையற்ற ஆன்மீக திருஷ்டி, சகோதர சகோதரர் என்ற சம்பந்தத்தின் விருத்தியின் மூலம் எப்படிப்பட்ட ஆத்மாவின் மீதும் சுப பாவனை வைப்பதன் பலன் அவசியம் கிடைக்கும். ஆனால் முயற்சியில் களைப்படைந்தீர்கள், மனம் உடைந்து விட்டீர்கள் என்றால் நிச்சய புத்தி உடையவராகி எனது என்ற சம்பந்தத்திலிருந்து விடுபட்டு அமைதி மற்றும் சாந்தியின் உதவி ஆத்மாக்களுக்கு கொடுத்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.